எங்கள் அப்பா ஒரு கஞ்ச பையன். வெள்ளை சாக்கில் இதை வாங்கி வந்துக்கிறான். என்னன்னு தெரியல. பார்த்தா மொறு மொறுன்னு சத்தமாக கேட்குது. உள்ளே தலையை விட்டு பார்க்கலாம் பார்த்தாலும் பயமாக இருக்குது. பாம்பு கிம்பு இருக்குமோன்னு பயமாக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் குக்குரி வாங்கி வந்துக்கிறாங்க. ஒரு ரூபா கஞ்ச பையன், ஒரு ரூபா பிஸ்கெட்டாக வாங்கி வந்துக்கிறாங்க. ஒரு பர்கரு, ஒரு பிஸ்கெட்டு, இது என்னன்னே தெரியலங்க. அவன் 5 ஸ்டாரு அந்த ஸ்டார்னு வாங்கி கொடுறான். எங்கள் அப்பா வரிக்கை வாங்கி வந்துக்கிறான் பாருங்க. வரிக்கை எல்லா இடம் மிச்சரு. எதுக்கியா இதெல்லாம்? ஐயோ கடவுளை, இது என்ன வெள்ளையா இருக்கு? ஐயோ, இது நெய் பிஸ்கெட்டுங்க. இதெல்லாம் சாப்பிட்டு என் வயிறு என்னத்துக்கு ஆவறது? ஒரு பானிபூரி கூட வாங்கி தர மாட்டான் எங்கள் அப்பா. நான் பர்கர் வாங்கி சொல்லி எதிர்பார்த்தா இங்கே பாருங்க மக்களே, என்ன வாங்கி வந்து வச்சுக்கிறான் பாருங்க. இதில் வேற லைட்டு வேற போடுறான் எங்கள் அப்பங்காரன். அடங்க மாட்றான். இவன் போட்ட வாங்கி அந்த பொருளை பார்த்துட்டு எங்கள் அப்பனுக்கு குஷி ஆகுது, ஆனால் எனக்கு கடுப்பு ஆகுது. வரிக்கை வாங்கி வந்துக்கிறாங்க மக்கள். இந்த வரிக்கை யாராவது சாப்பிடுவாங்களா? நாய் கூட சாப்பிட மாட்டேங்குது. எனக்கு வாங்கி வந்து போடுறான் எங்கள் அப்பா. முடியலங்க, அவனை தொல்லை தாங்க முடியலங்க.